ஆண்டவர் நம் ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார். ஆண்டவர் நம் ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார். ஆண்டவரே, அவர்கள் உம் மக்களை நசுக்குகின்றனர். உமது உரிமை சொத்தான அவர்களை ஒடுக்குகின்றன. கைம்பெண்டிரையும் அந்நியரையும் அவர்கள் வெட்டி வீழ்த்துகின்றனர். திக்கற்றவரை அவர்கள் கொலை செய்கின்றனர். ஆண்டவர் இதை கண்டு கொள்வதில்லை, யாக்கோபின் கடவுள் கவனிப்பதில்லை என்கின்றனர். ஆண்டவர் நம் ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார். ஆண்டவர் நம் ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார். மக்களிடையே அறிவிலிகளாயிருப்போரே, உணருங்கள். மதிகேடரே, எப்பொழுது நீங்கள் அறிவு பெறுவீர்கள்? செவியை பொருத்தியவர் கேளாதிருப்பாரோ? கண்ணை உருவாக்கியவர் காணாதிருப்பாரோ? மக்களினங்களைக் கண்டிப்பவர், மானிடருக்கு அறிவூட்டுபவர் தண்டியாமல் இருப்பாரோ? ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார், தம் உரிமை சொத்தாம் அவர்களை கைவிடார்.
ஆண்டவர் நம் ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார். ஆண்டவர் நம் ஆண்டவர் தம் மக்களை தள்ளிவிடார்.
இறை இயேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, Madha TV நேயர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றேன். தினம் ஒரு திருப்பாடல் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய நாளில் நாம் திருப்பாடல் தொண்ணூற்றி நான்கை சிந்திப்போம், தியானிப்போம். இன்றைய நாளில் நமக்கு தியான பாடலாக கொடுக்கப்பட்ட அதே திருப்பாடலை நாம் சிந்திப்போம். இறைவனோடு நாமும் பயணிப்போம். அதற்கான வரத்தை கேட்டு இந்த தியானத்தில் நாம் பங்கெடுப்போம். அன்புக்குரியவர்களே, இந்த திருப்பாடல் தொண்ணூத்தி நான்காவது திருப்பாடல் மொத்தம் இருபத்தி மூன்று வசனங்கள் இருக்கின்றன. இன்றைய நாளில் நாம் சிந்திக்க தியானிக்க நமக்கு கொடுக்கப்பட்ட வசனங்கள் ஐந்திலிருந்து பதினைந்து வரை நமக்காக தியானிக்க கொடுக்கப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, இதனுடைய சுருக்கம் முதலில் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். தொண்ணூத்தி மூன்றிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது உள்ள திருப்பாடல்களை வாசித்து பார்த்தீர்கள் என்றால் நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். கடவுள் ஒரு அரசர், கடவுள் தான் எங்களுக்கு வழிகாட்டி, கடவுள் தான் மாட்சியுள்ளவர் என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் தொண்ணூத்தி மூன்றாவது அதிகாரத்தில் முதல் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், அவர் மாட்சியை ஆடையாக அணிந்திருக்கின்றார். கடவுள் ஒரு அரசராக காண்பிக்கப்படுகின்றது. அதே போன்று தொண்ணூத்தி ஏழாவது அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால் திருப்பாடல் முதல் வசனம், ஆண்டவர் ஆட்சி செய்கின்றார், பூவுலகம் மகிழ்வதாக என்று வாசிக்கின்றோம். ஏனென்றால் கடவுள் ஒரு அரசராக அவர்கள் பார்க்கின்றார்கள். அரசர் தான் எல்லா விதமான வழியும் காட்டுகின்றார். நீங்கள் இப்படித்தான் இருக்க வேண்டும், நீங்கள் இப்படி மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், அதையும் தாண்டி உங்களுக்கு எல்லா தேவைகளையும் நான் பூர்த்தி செய்வேன் என்று சொல்லி அரசர் எப்படி மக்களை வழி நடத்துகின்றாரோ அதே போல கடவுள் வழி நடத்துகின்றார் என்பதால் தான் தொண்ணூத்தி மூன்றிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரை திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. ஆனால் இன்றைய திருப்பாடல் தொண்ணூற்றி நான்கு முற்றிலுமாக வேறுபட்டது. இது எழுதியவர் யார் என்று தெரியவில்லை. இதனுடைய கருத்து நீங்கள் சற்று ஆழமாக பார்த்தீர்கள் என்றால், அவர்கள் இஸ்ராயல் மக்களை அடிமைகளாக அழைத்து செல்கின்றார்கள். அவர்கள் பட்ட கஷ்டம் எழுபது ஆண்டுகள் அங்கு இருக்கின்றார்கள். அதிலிருந்து மீண்டும் வருகின்ற பொழுது கடவுள் எங்களுக்கு வழியை காட்ட மாட்டாரா? கடவுளே, நீ நீதிமானாக எழுந்து எங்களுக்கு நீதியை காட்டும் என்று முதல் வசனம் தெளிவாக சுட்டி காட்டப்படுகின்றது. அநீதிக்கு பழிவாங்கும் இறைவா ஒளிந்திடும். அநீதியை ஒழித்துவிட்டு பழிவாங்கிய அந்த மக்களை, தீமை செய்வர்களை ஒழித்துவிட்டு எங்களுக்கு நீதியை காண்பியும், எங்கள் மீது இரக்கத்தை காண்பியும் என்று சொல்லி காட்டப்படுகின்றது. ஏன் என்று பார்க்கின்ற பொழுது, அவர்கள் அடிமைகளாக அழைத்து செல்லப்படுகின்றார்கள். அப்பொழுது அங்கிருக்கின்ற யூத தலைவர்கள், யூத மக்கள் அனைவருமே அவர்களுடைய பாரம்பரியத்தை கற்றுக்கொண்டு இவர்களுக்கு தவறான படிப்பினைகளை சுட்டி காட்டுகின்றார்கள். அது மட்டுமில்லாமல் இந்த மக்களை தவறான பாதையில் வழி நடத்துகின்றார்கள், பல தவறுகளை செய்கின்றார்கள். தெளிவாக இன்னும் பார்த்தோம் என்றால் திருப்பாடல் தொண்ணூத்தி நான்கு இறை வார்த்தை ஐந்து வாசித்தீர்கள் என்றால் தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். இறை வார்த்தை ஐந்து, ஆண்டவரே, அவர்கள் உம் மக்களை நசுக்குகின்றார்கள். பாபிலோனியர்கள் நசக்கவில்லை, யூதர்களாக இருக்கின்ற இவர்களை, இவர்களுடைய தலைவர்களை இவர்களை நசுக்குகின்றார்கள். எங்கோ இருந்த மனிதர்கள் நசுக்கவில்லை. இதோ ஆண்டவரே, நீர் தேர்ந்தெடுத்த மக்கள் இவர்கள் தான். இப்பொழுது இவர்கள் எங்களை ஆட்சி செய்கின்றார்கள், இவர்களே எங்களை நசுக்குகின்றார்கள். அதையும் தாண்டி தொண்ணூத்தி நான்காவது திருப்பாடல் இறை வார்த்தை ஆறு, கைப்பெண்களையும் அந்நியரையும் அவர்கள் வெட்டி வீழ்த்துகின்றார்கள், எங்களை சாகடிக்கின்றார்கள், எங்களை கொல்கின்றார்கள், எல்லா விதமான சூழ்நிலையிலும் எங்களை கஷ்டப்படுத்துகின்றார்கள். ஆண்டவரே, நீதிமானாக தேன்று நீ அரசராக தோன்றி எங்களுக்கு நீதியை கொடும், இந்த அநீதியிலிருந்து அவர்களை பழிவாங்கும், எங்களுக்கு ஒரு விடுதலை கொடும் என்று சொல்லி கேட்கின்றார்கள் அந்த மக்கள். இதோ ஆண்டவரே, நீர் அந்த ஆபிரகாம் ஜெபித்த போல ஒரு நீதிமான் இருந்தால் போதுமே, அந்த உலகத்தை நீ அழிக்க மாட்டாய் என்று சொன்னீரே. அதே போல இத்தனை பேர் இருக்கின்றார்களே, இத்தனை மக்கள் இருக்கின்றார்களே, நீர் புரிந்து கொள்ள மாட்டீர்களா? எங்களுக்கு விடுதலை கொடுக்க மாட்டீர்களா? அநீதியை அழித்து எங்களுக்கு விடுதலை கொடுக்க மாட்டீர்களா என்று இஸ்ராயல் மக்கள் ஜெபிக்கின்றார்கள். இத்தனை நாட்கள் அவர்கள் அரசராக பார்த்த அந்த மக்கள் இவரை ஒரு நீதிமானாக, எங்களுக்கு வழிகாட்டியாக, தாவீது அரசரை போல ஒரு நீதி பிரித்து காட்டக்கூடியதாக எங்கள் மீது இரக்கத்தை காண்பித்து, அதையும் தாண்டி இந்த பழிவாங்கும் அரசர்களை எல்லாம் ஒழித்துவிட்டு, பழிவாங்கும் தலைவர்களெல்லாம் ஒழித்துவிட்டு எங்களுக்குள் விடுதலை கொடுப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஜெபிக்கின்றோம் என்பதைத்தான் இன்றைய திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இன்றைய திருப்பாடலில் தொண்ணூத்தி நான்காவது அதிகாரம் நாம் சிந்திக்கக்கூடிய வசனங்கள் ஐந்திலிருந்து பதினைந்து வரை நமக்கு கொடுக்கப்படுகின்றது. பதினைந்தாவது வசனம், தீர்ப்பு வழங்கும் முறையில் மீண்டும் நீதி நிலவும், நேரிய மனத்தோர் அதன் வழி நடப்போர். ஆண்டவரே, நீ தீர்ப்பு வழங்கும் நாளிலிருந்து எங்களுடைய உள்ளம் மகிழ்ச்சி அடைவது மட்டுமில்லாமல் மீண்டும் மக்களினத்தார் நேரிய மனத்தார் அதன் வழியில் நடப்பார். நீர் காட்டும் வழியில் நாங்கள் நடந்து வருகின்றோம். ஆனால் எங்களுக்கு அநீதி காட்டும் அந்த மக்களை ஒழித்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து எங்களுக்கு மீட்பை கொடும் என்பதை சுட்டி காட்டுவதற்காக இந்த திருப்பாடல் இருக்கின்றது. இத்தனை நாட்கள் அரசராக பார்த்த அதே மக்கள் இவரை ஒரு நீதிமானாக பார்க்கின்றார்கள். நீதிமானாக அதையும் தாண்டி என் கடவுள் என்னை காப்பார், காப்பது மட்டுமில்லாமல் எங்களுக்கு வழியை காட்டுவார், எங்களை வழி நடத்துவார், எப்பொழுதும் எங்கள் கரங்களை பிடித்து எங்களுக்கும் இரக்கத்தை காண்பித்து வழி நடத்துவார் என்பதைத்தான் இன்றைய திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. அநீதிக்கு பழிவாங்கும் இறைவா, ஆண்டவரே, அநீதிக்கு பழிவாங்கும் இறைவா ஒளிந்திடு என்று மக்கள் சொல்லி ஜெபிக்கின்றார்கள். அதே போல எங்களுடைய வாழ்வில் எங்களுக்கு தீமை செய்கின்றவர்கள் எங்கள் குடும்பத்தாராக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், மிக குறிப்பாக சூழ்ச்சிகள், மந்திரவாதிகள் இதெல்லாம் செய்கின்றதிலிருந்து எங்களுக்கு விடுதலை கொடுத்து மீண்டும் எங்களுக்கு ஒரு மீட்பை கொடுத்து ஒரு அரசராக இருந்து நீதிமானாக இருந்து எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து எங்களை என்றும் வழி நடத்த வேண்டும் என்று உம்மை பார்த்து ஜெபிக்கின்றோம், தியானிக்கின்றோம். அன்பரேவா, எங்களோடு இருந்தருளும். அன்புக்குரியவர்களே, இன்னொரு தியானத்தில் நாம் பங்கேற்ற நாம் அனைவரும் ஒரு சில நிமிடங்கள் கண்களை மூடி ஜெபிப்போம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தெய்வமே, இன்றைய நாளில் திருப்பாடல் தொண்ணூத்தி நான்கு நாங்கள் வாசித்தோம், ஜெபித்தோம். அதே போல எங்களுடைய வாழ்வில் வருகின்ற கஷ்டங்கள், துன்பங்கள் அதையும் தாண்டி எங்களுக்கு தீமை செய்தவர்களை நீர் அழித்து அவர்களுக்கு உரிய தண்டனையை கொடுத்து எங்களுக்கு விடுதலை கொடுத்தருளும். இஸ்ராயல் மக்களுக்கு விடுதலை கொடுத்தது போல, பாபிலோனியர்கள் அவர்கள் அடிமைகளாக இருந்தது போல அவர்களுக்கு மீண்டும் விடுதலை கொடுத்தீரே, அதே போல எங்களுக்கு தீமை செய்தவர்களை அவர்களை அழித்து அவர்களுக்கு பழி வாங்கி அவர்களை ஒழித்து எங்களுக்கு விடுதலை அளித்தருளும். எல்லா கஷ்டத்திலிருந்தும் எங்களை விடுதலை கொடுத்து என்றும் காத்தருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை கெஞ்சி மன்றாடுகிறோம். ஆமேன்.